வணக்கம். பானுமதி கிருஷ்ணகுமாரின் அன்பு வணக்கம். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயல் தமிழை பற்றி பார்க்கலாம். இயல் தமிழில் நம்ம வந்து திருப்பாவை பார்க்கலாம். திருப்பாவையில் 18வது பாசுரம். 18வது பாசுரத்தில் ஆண்டாள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆண்டாள் விடிகாலையில் எழுந்து, விடிகாலையில் கூட கிடையாது, ரொம்ப கற்களில், ரொம்ப கற்களில் எழுந்து அவன் வந்து ஒவ்வொருத்தரையாக கூட்டுக்கிட்டு வரான். ஒவ்வொருத்தரையாக கூட்டிகிட்டு வரும்போது இப்போது வந்து நந்தகோபன் வீட்டுக்கே வந்து விட்டாள். நந்தகோபன் வீட்டுக்கு வந்துட்டு அவள் என்ன பாடுறான்னா, இப்போ அவங்க மருமகள் கிட்ட பாடுறான், நப்பின்னை கிட்ட பாடுறான். நந்தகோபனோட மருமகன் கண்ணனுடைய மனைவி நப்பின்னை கிட்ட பாடுறான். என்ன பாடுறான்னா, உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழம் குழலி கடை திறவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயில் இனங்கள் கூவின கான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வலை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோ எம்பாவாய் அப்படின்னு பாடுறாங்க. என்ன பொருள்னா, உந்து மத களிற்றன், உந்து உந்து என்றால் முன்வந்து, உந்து மத களிற்றன் மத பிடித்த யானை, அந்த மாதிரி அதை யானை பலம் கொண்டவன், மதம் பிடித்த யானைக்கு எவ்வளோ பலம் இருக்குமோ அவ்வளோ பலம் கொண்டவன் யாருன்னா நந்தகோபாலன். ஓடாத தோல் வலியன், தோர்த்து ஓட மாட்டான், பின்வாங்க மாட்டான். அந்த தோல் வலியன், வலி என்றால் வல்லமை உடைய தோலை உடையவன் அர்த்தம். தோல் வலின்னா தோல் வலி இருக்கிறவன் அர்த்தம் கிடையாது. இது வந்து ஓடாத தோல் வலியன், தோர்த்து ஓடாத பின் வாங்காத தோல் வலிமை உடையவன். நந்தகோபாலன் மருமகளே, நந்தகோபாலனுடைய மருமகளே. நப்பின்னாய், அவ பேர் அழகாக இருக்குல்ல, நப்பின்னாய், நப்பின்னை. அவ வந்து நப்பின்னாய்னு கூப்பிடுறாங்க, விழிச்சொல்லது நப்பின்னாய் என்பது அவ பேர் நப்பின்னை. கந்தம் கமழும் குழலி, கந்தம் என்றால் சந்தனம், சந்தனம் மனம் வீசுகின்ற, கமழம் என்றால் நமக்கு தெரியும் மனம் வீசுகின்ற, குழலி அந்த கூந்தல் வந்து சந்தன மனம் வீசுதான், அப்படி சந்தன மனம் வீசுகின்ற கூந்தலை உடையவளே அப்படின்னு சொல்கிறாங்க. கடை திறவாய், வந்து கதவை தேர அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வந்து எங்கும் கோழி அழைத்தன கான், அதாவது இப்போ வந்து கரிச்சாங்குருவி கூவியாச்சு, குயில் கூவியாச்சு, சேவல்லாம் கூவியாச்சு, இப்போ கோழிகள் கூட கூவ ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு விடிந்து விடிந்து அதிக நேரம் ஆகிக்கொண்டே இருக்கிறது. வந்து எங்கும் கோழி அழைத்தன கான், இப்போ கோழி கூட கத்துற அளவுக்கு பொழுது விடிஞ்சிடுச்சு. எங்கும் கோழி அழைத்தன கான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயில் இனங்கள் கூவின கான்.
மாதவி பந்தல். இந்த மாதவி பந்தல்ன்றது ரொம்ப அழகான ஒரு சொல். அந்த மாதவி பந்தல்ன்ற அந்த செடி வந்து சிலப்பதிகாரத்தில் கூட வரும். குறுக்கத்தி செடின்னு பேர், அதுக்கு பேர் குறுக்கத்தி செடின்றது. சிவப்பாகவும் வெள்ளையாகவும் அந்த பூக்கள் இருக்கும். அந்த மாதவி பேர் வந்து, இந்த மாதவி கொடின்றது வந்து சிலப்பதிகாரத்தில் ஒரு இடத்துல வருது, ஒரு திரைப்பட பாடலில் கூட வருது. அந்த பாடலை நான் ஒரு முறை கொண்டு வரேன். அது ஒரு சிறப்பான ஒரு வித்தியாசமான பேர், மாதவி பந்தல் மேல் பல்கால் குயில். அதாவது குயில்கள்னு சொல்கிறத தான் பல்கால். ஒரு குயிலுக்கு பல கால்லாம் இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது, அதே ரெண்டு கால் தான். அது மாதிரி நிறைய குயில்கள்ன்றது சொல்கிறாங்க. பல்கால் குயில் இனங்கள் கூவினக்கான், குயில்லாம் கூவுது, அதெல்லாம் கூட கூவுது பாரு. பந்தார் விரலி, பந்து ஆடக்கூடிய விரல்களை உடையவளே. பந்தார் விரலி, பந்து ஆடக்கூடிய விரல்களை உடையவளே, உன் கணவன் கூட பந்தாடுவியே. நீ வந்து உன் மைத்துனன் பேர் பாட, உன் மைத்துனன் என்றால் உன் மச்சான், நம்ம சொல்லுவோம்ல மச்சான் ஏன் மச்சான் அப்படின்னு, அந்த மாதிரி உன் மைத்துனன் பேர் பாட, கண்ணனுடைய பேரை பாட, செந்தாமரை கையால் சீரார் வலை ஒலிப்ப, உன்னோட செந்தாமரை போன்ற சிவந்த அழகிய தாமரை போன்ற கையால், அந்த விரல்களை உடைய அந்த கையால், அந்த குவியும் போது செந்தாமரை மாதிரி இருக்கு இல்லையா, அந்த கைகளை உடையவளே, நீ உன்னோட கையால் அந்த ஒரு நம்ம வீட்டில் வேலை வாங்கணும்னு சொல்லுவோம், உன் கையால் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுமா அப்படின்வாங்க. அதை உன் கையால் என்ன ஒன்று வந்து அது ஒரு வேலை வாங்குற நைச்சியமாக வேலை வாங்குற ஒரு விதம் தான். அந்த மாதிரி சீரால் வலை ஒலிப்ப வந்து கதை திறவும், கை வலையெல்லாம் கலகலன்னு சத்தம் கேட்குற அளவுக்கு வந்து அந்த கதவை திறக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி நப்பின்னைக்கு பாடுகிற ஆண்டாள் பாடுகிற பாடல் இது. மகிழ்ந்தேலோர் எம்பாவாய், மகிழ்ந்து நாங்கள் உங்களை பாட வந்திருக்கோம், கதவு தர அப்படின்னு கேட்டுக்கிற ஒரு பாடல் தான். இந்த பாடலை திரும்பவும் சொல்கிறேன். உந்து மத களிற்றான் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடைத்திரவாய், வந்து எங்கும் கோழி அழைத்தன கான், மாதவி பந்தல் மேல் பல்கால் குயில் இனங்கள் கூவின கான். எல்லாம் முழிச்சு விடிஞ்சு வந்தாச்சு, இன்னும் என்ன அப்படின்ற மாதிரி. பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வலை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய் அப்படின்னு சொல்லி பாடி முடிக்கிறாங்க. ரொம்ப அழகான பாடல் இல்லையா? 18வது பாசுரம் திருப்பாவையில் ரொம்ப அழகான ஒரு பாடல் இல்லையா? கேளுங்க, ரசிங்க. நன்றி, வணக்கம்.